வணக்கம். அப்பா பின்தங்கி இருக்கிறார். சிறுகதை. மனைவி இறக்கும்போது அவருக்கு வயது 45 இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் அவரை மறுமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியும் அவரால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. என் மனைவி அவள் நினைவாக எனக்கு ஒரு மகனை விட்டு சென்றிருக்கிறாள். அவனை வளர்த்து ஆளாக்குவது ஒன்றே இனி என் வேலை. அவன் சந்தோஷத்தில் அகமகிழ்ந்து அவன் வெற்றியில் நான் நினைத்திழைத்திருப்பதுதான் எனக்கு போதும். அவனுக்காக வாழப்போகிறேன். இன்னொரு துணை எனக்கு தேவையே இல்லை என்று சொல்லிவிட்டார் அவர். வருடங்கள் உருண்டோடியது. மகன் வளர்ந்து பெரியவனானதும் தன் வீட்டையும் வியாபாரத்தையும் மகனிடம் எழுதி கொடுத்துவிட்டு ஓய்வு பெற்றார். மகனுக்கு திருமணமும் செய்து வைத்து அவர்களுடனேயே தங்கிவிட்டார். ஒரு வருடம் போனது. ஒரு நாள் வழக்கத்திற்கு மாறாக கொஞ்சம் சீக்கிரமாக காலை உணவு உண்ண மருமகளிடம் ரொட்டியில் தடவ வெண்ணெய் தருமாறு கேட்டார். மருமகளோ, வெண்ணெய் தீர்ந்து விட்டது மாமா என்று சொல்லிவிட்டாள். மகன் அதை கேட்டுக்கொண்டு தானும் உணவருந்த உட்கார தகப்பன் வெறும் ரொட்டி துண்டை உண்டு விட்டு நகர்ந்தார். மகன் உணவருந்தும் போது மேஜையில் வெண்ணெய் கொண்டு வந்து வைத்தாள் மனைவி. இதை பார்த்தவுடன் மகனுக்கு ஒன்றும் பேசாமல் மகன் தன் வியாபாரத்துக்கு புறப்பட்டான். அந்த வெண்ணெயை பற்றிய சிந்தனையே அந்நாள் முழுவதும் அவன் எண்ணத்தில் ஓடிக்கொண்டே இருந்தது. என்னடா இப்படி இருக்கே அப்படின்ட்டு. மறுநாள் காலையில் தன் தகப்பனை அழைத்தான். அப்பா வாருங்கள், நாம் வக்கீலை பார்த்து விட்டு வருவோம் என்றான் மகன். ஏன், எதற்காக என்று தகப்பன் கேட்க, நானும் என் மனைவியும் வாடகை வீட்டுக்கு குடி போகிறோம். என் பெயரில் எழுதிய அனைத்தையும் உங்கள் பெயருக்கே மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வியாபாரத்திலும் இனி நான் உரிமை கொண்டாட மாட்டேன். மாதா மாதம் சம்பளம் வாங்கும் சராசரி தொழிலாளியாக இருந்துவிட்டு போகிறேன் என்றான் மகன். ஏன் இந்த திடீர் முடிவுப்பா, என்ன ஆச்சு அப்படின்ட்டு அப்பா கேட்க, இல்லை அப்பா, உங்கள் மதிப்பு என்னவென்று என் மனைவிக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. சாதாரண வெண்ணெய்க்காக நீங்கள் கையேந்தும் நிலை வரக்கூடாது அப்பா என்றான் மகன். ஒரு பொருளை பெறுவதில் உள்ள கஷ்டத்தை அவள் உணர வேண்டும், மறுப்பு சொல்லாதீர்கள் என்றான் மகன். பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு ATM கார்டாக இருக்கலாம், ஆனால் பிள்ளைகள் என்றும் ஆதார் அடையாள கார்டாக இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் கருப்பொருள். படித்ததில் பிடித்தது, பெற்றவர்களை புறக்கணிக்காதீர்கள். அவர்கள் இல்லாமல் உங்களுக்கு அடையாளம் என்பதே இல்லை. அவர்களை பார்த்து கொள்ளுங்கள். இதோ அப்பாவுக்காக சில வரிகள். அம்மா 9 மாதம் சுமக்கிறார், அப்பா 25 வருடங்கள் சுமக்கிறார். இருவரும் சமம். ஏன் அப்பா பின்னால் இருக்கிறார் என்று இன்னும் தெரியவில்லை. அம்மா சம்பளம் இல்லாமல் குடும்பம் நடத்துகிறார். அப்பா தனது சம்பளத்தை எல்லாம் குடும்பத்திற்காக செலவு செய்கிறார். இருவரும் சமமான உழைப்பு. இன்னும் அப்பா ஏன் பின்தங்குகிறார் என்று தெரியவில்லை.
அம்மா உனக்கு என்ன வேண்டுமானாலும் சமைப்பார், அப்பா உனக்கு என்ன வேண்டுமானாலும் வாங்கி தருவார். அவர்களின் அன்பு சமமானது. ஆனால் தாயின் அன்பு மேன்மையாக காட்டப்படுகிறது. அப்பா ஏன் பின்னால் இருக்கிறார் என்று இன்னும் எனக்கு தெரியவே இல்லை. போனில் பேசினால் முதலில் அம்மாவிடம் பேச வேண்டும். கஷ்டத்தில் இருக்கும்போது அம்மா என்று அழுகிறோம். உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டும் நீங்கள் அப்பாவை நினைவில் கொள்கிறீர்கள். ஆனால் மற்ற நேரங்களில் நீங்கள் அவரை நினைவில் கொள்ளவில்லை என்று அப்பா ஒரு போதும் வருத்தப்படவில்லையே. குழந்தைகளின் அன்பை பெறுவதில் தந்தைகள் ஏன் பின்தங்குகிறார்கள் என்று எனக்கு தெரியவே இல்லை. அலமாரியில் கலர்ஃபுல் புடவைகள், கலர் கலரான புடவைகள், நிறைய குழந்தைகளின் உடைகள் இருக்கும். ஆனால் அப்பாவின் உடைகள் மிக குறைவாக இருக்கும். அவர் தனது சொந்த தேவைகளை பற்றி கவலைப்படுவதே இல்லை. இன்னும் அப்பா ஏன் பின்தங்கி இருக்கிறார் என்று எனக்கு தெரியவே இல்லை. அம்மாவுக்கு நிறைய தங்க ஆபரணங்கள் உள்ளன. ஆனால் தந்தைக்கு திருமணத்தின் போது கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு மோதிரம் மட்டுமே உள்ளது. இன்னும் குறைந்த நகைகள் பற்றி அம்மா புகார் செய்யலாம். மற்றும் அப்பா இல்லை, அப்பா ஏன் பின்னால் இருக்கிறார் என்று இன்னும் எனக்கு தெரியவே இல்லை. அப்பா தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்துக்காக கவனித்துக் கொள்ள கடினமாக உழைக்கிறார். ஆனால் அங்கீகாரம் என்று வரும்போது அவர் ஏன் எப்போதும் பின்தங்குகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த மாதம் காலேஜ் டியூஷன் கட்ட வேண்டும் என்று அம்மா சொல்கிறார். பண்டிகைக்கு எனக்கு புடவை வாங்கி தாருங்கள். ஆனால் அப்பா புது உடை பற்றி யோசிக்கிறதே இல்லை. எப்பவுமே இருவருக்கும் சமமான அன்பு இருக்கிறது. அப்பா ஏன் பின்தங்குகிறார் என்று இன்னும் எனக்கு தெரியவில்லை. பெற்றோர்கள் வயதாகிவிட்டால் குழந்தைகள் சொல்கிறார்கள், அம்மா வீட்டு வேலைகளை கவனிக்க குறைந்தபட்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அவர்கள் அப்பாவுக்கு பயனில்லை. ஏன்? குடும்பத்தின் முதுகெலும்பு என்பதால் அப்பா பின்னால் இருக்கிறார். மேலும் நமது முதுகெலும்பு நம் உடலுக்கு பின்னால் உள்ளது. ஆனால் அவரால் நாம் தனித்து நிற்க முடியும். ஒருவேளை இதனால் தான் அவர் பின்வாங்குகிறாரோ என்ன? நான் சொல்றது உண்மைதானே? இது அனைத்து தந்தையர்களுக்கும் சமர்ப்பணம். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.